அரியூர்பட்டி 11, முருகம்பட்டி 5. அண்ணே அண்ணே
Third raid to water raid. Ariyurpatti அணியினருக்கு third raid to water raid.
Ariyurpatti 11, Murugampatti 6. 5 ரூபாய் முன்னிலை அதிரடி அம்மன் அரியூர்பட்டி.
Super raid. Ariyurpatti 14 வெற்றி புள்ளிகள், முருகம்பட்டி 6 வெற்றி புள்ளிகள். கடைசி 5 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். அரியூர்பட்டி 15 வெற்றி புள்ளிகள், முருகம்பட்டி 6 வெற்றி புள்ளிகள்.
கடைசி 4 நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு last for 4 minutes. Time out Murugampatti. Second half first time out.
ஆனால் சிறு மாற்றம். கீழச்சிவல்பட்டி பழனி மெமோரியல் அவங்க சிஎன்ஆர் மெமோரியல் குமாரவட்டி. அண்ணே அடுத்த ரவுண்டுண்ணே.
கடைசி 3 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ்.
தமராய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அரியூர்பட்டி 19 வெற்றி புள்ளிகளும் முருகம்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும்.
அண்ணே குமாரவட்டி கீழச்சிவல்பட்டி. அண்ணே அடுத்த ரவுண்ட் நெக்ஸ்ட் ரவுண்ட் கீழச்சிவல்பட்டி குமாரவட்டி. அண்ணே மேட்ச் முடிஞ்சுனே, கொஞ்சம் ரெடி ஆகுண்ணே. தமராய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணே.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். அரியூர்பட்டி 20 வெற்றி புள்ளிகளும் முருகம்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும். நடந்து முடிந்த சுற்றில் அதிரடி அம்மன் அரியூர்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய முருகம்பட்டி அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
மாப்பிள்ள 0-2 முருகம்பட்டியில் 0-2.
அண்ணே டீம் பதிஞ்சுன்னு ஆள் இல்லாமல் பதியாதீங்க. நான் இருக்கிற ரவுண்டை முடிச்சுட்டு ரெண்டாவது ரவுண்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ண்ணே. டீம் பதிஞ்சுட்டு இங்கே ஆள் ரவுண்டு போட்டோம்னா ஆள் இல்லைன்னு சொல்லாதீங்க.